Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொட்டீன் vlog அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா பெருசாக நான் எந்த ரொட்டீன் நான் ஷேர் பண்ணல. ஆனால் வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், ஒரு குட்டி ஸ்டோரி, இதெல்லாமே வந்து இந்த vlogல இருக்க போகுது. அப்படி என்ன கௌதமி ஒரு குட்டி ஸ்டோரி வந்து சொல்ல போகிறீங்க அப்படின்ற மாதிரி நான் லாஸ்ட் vlogலேயே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் vlogல வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து இருக்குது. கொஞ்சம் ஹாப்பியான விஷயம், கொஞ்சம் வந்து சேடான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வேறு இடத்துக்கு வந்து நாங்கள் ஷிஃப்ட் ஆகிருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து இங்கே சென்னைக்கு வந்து அவர் வந்து ஷிஃப்ட் ஆனார். அவர் வந்து எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவரோட ஒர்க்குக்காக இங்கே வந்து ஷிஃப்ட் ஆனார். ஒரு டூ இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் மினிட்ல எடுத்த டெசிஷன் தான். ஆக்சுவலாக வந்து இந்த ஜூனுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த அந்த முன்னாடி மந்த் இருக்கும் பார்த்திங்களா, மே எண்டில் வந்து நாங்கள் வந்து டெசிஷன் எடுத்து அதுக்கப்புறம் நதீன் சிதுவுக்கு வந்து இங்கே சென்னையில் ஸ்கூல் வந்து பார்த்து இந்த ஸ்கூல் தான் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஊர்லேருந்து இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படி அப்படி தான் வந்து நாங்கள் லாஸ்ட் மினிட்ல தான் இந்த டெசிஷன் எல்லாமே எடுத்தோம். இது கம்ப்ளீட்லி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய டெசிஷன் தான் இது. இவ்வளோ பெரிய டெசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து குழந்தைங்க வந்து ஒரு புது அட்மாஸ்பியரில் வந்து அவங்க பழகுவாங்க, கொஞ்சம் எக்ஸ்ப்ளோஷர் கிடைக்கும். அவங்களோட அந்த எஜுகேஷன் வந்து கண்டிப்பாக அங்கத்துக்கும் இங்கத்துக்கும் அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து ஒரு டூ இயர்ஸ் அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் அவங்க அப்பா கூட வந்து இருக்கிறதுக்கான இதுவும் கிடைக்கும். அப்புறம் என்னோடய பேர்டனும் கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காகவே ஓகே ஃபேமிலியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கேயே வந்து ஷிஃப்ட் ஆயிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு டூ இயர்ஸ் பிளான் தான் இங்கே வர்றது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் அவருக்கும் தெரியாது, ஏன்னா காலையில் கிளம்பி போயிடுவாங்க, அப்புறம் ஈவினிங் வந்தாங்கன்னா எல்லோரும் ஃபேமிலி எல்லாமே ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தனியாக இருந்து எனக்கு பழக்கமே இல்லை. எனக்கு வந்து ரொம்ப எனக்கு தான் வந்து ஆக்சுவலாக இங்கே செட் ஆகிறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துகிட்ருக்கு. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஜூன் டென்னு இங்கே வந்தாச்சு. என்னால் வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அந்த வீடெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கிறது, கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக மாற்றுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஆக்சுவலாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு திங்ஸுமே இல்லை, ஜஸ்ட் அவர் அவர் எடுத்துகிட்டு வந்த ஒரு பேசிக்கான திங்ஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னும் வீடு கம்ப்ளீட்டாக வந்து நான் செட் பண்ணணும், எனக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணணும். எனக்கு அந்த வீடு வந்து கொஞ்சம் கசகசன்னு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மைண்டே அப்படியே பிளாங்க் ஆயிடுது. சில டைம் வந்து அப்படியே அழுகையாக வருது, என்னடா இது எப்படா நான் செட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே ப இருந்தது வேறு மாதிரி, இங்கே வந்து எனக்கு அது பழ அதை பழகிறதுக்கே எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தனிமை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 கொடுமையான ஒரு விஷயங்க. நைட்டு படுத்தா கூட தூக்கம் கூட ஒழுங்காக வரமாட்டேங்குது, எப்படா ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி என்னன்னு தெரில, சும்மா வண்டி வெளில போயிட்டே இருக்கு, அதனால மறுபடியும் உள்ளே வந்தாச்சு. எனக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எனக்கு வீடு வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுலாம் எனக்கு செட் ஆகாமல் போகலை. எனக்கு ரொம்ப வந்து கா அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு சின்ன கபோர்ட் கூட கிடையாது. கிச்சன்லேயே ஆகட்டும் பெட்ரூமில் எதுலேயுமே வந்து கபோர்டு இல்லை. அப்படிங்கும்பொழுது எனக்கு அதுவே வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எங்கே வைக்கிறது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய அப்படியே குழப்பமாக இருந்தது. சரி வீடு வந்து எனக்கு ஒரு பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திங்ஸ் வாங்கி செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா ஓகே நம்ம தான் இந்த வீட்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தோணும். அப்படிங்கிறனாலே கண்டிப்பாக பெயிண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் கிச்சன் பற்றி நான் சொல்லியே ஆகணும். கிச்சன் வந்து ரொம்ப குட்டியூண்டு கிச்சனுங்க. அதில் வந்து கபோர்ட் ஒர்க்கே இல்லாமல் எங்கே பாத்திரத்தை வைக்கிறது, எங்கே காய்கறி வைக்கிறது அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குழப்பமான ஒரு விஷயம். ஸ்டவ்வு, சிங்க்கு, அதை விட்டால் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் வைப்போம் பார்த்திங்களா, அந்த ஸ்டாண்ட் வைக்கிறோம், அவ்வளோதான். கிச்சனே கவுண்டர் டாப்பே அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நம்ம ஊரில் வந்து நல்லா பெரிய கிச்சன்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு, அது இல்லாமல் வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படி நீட்டாகவே இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடு எனக்கு ஐயோ எப்படா நம்ம செட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்துட்டு நான் இவர்கிட்ட சொன்னேன், ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி கேளுங்க அவர்கிட்ட, ஆக்சுவலாக கிச்சனுக்கு மட்டுமாச்சும் கபோர்டு ஒர்க் வந்து பண்ணித்தர சொல்லுங்கன்னு கேட்டேன். அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து கேட்டாங்க. அவங்களும் ரொம்ப ஸ்வீட்டாக வந்து ஓகே நாங்கள் வந்து கிச்சனுக்கு வந்து நாங்கள் கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற திங்ஸ்லாம் நம்ம வாங்கி செட் பண்ணிக்கலாம், ஊருக்கு போகும்போது நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்றது தான். சுத்தமாக கபோர்டு இல்லைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இருக்குது ஒரு கபோர்டு இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வார்ட்ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் மட்டும் இப்போதைக்கு வச்சுருக்கேன். கிச்சன் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு டைம் காட்டுறேன். ஏன்னா ரொம்ப எல்லாமே ஸ்டவ் அப்படியே ஸ்டவ் மேலேயே வச்சுருக்கேன். எனக்கே பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கௌதமி எப்படி கௌதமி இந்த கிச்சனை செட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் கண்டிப்பாக வந்து வரக்கூடிய விளாக்ஸில் வந்து நாங்கள் எப்படி வந்து நான் வீடு வந்து நான் செட் பண்ணுறேன், செட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே அந்த பெட்டியிலேருந்து ட்ரெஸ் எடுக்கிறது, யூஸ் பண்ணிவிட்டு துவைச்சி மறுபடியும் அப்படியே பெட்டிக்குள்ளே மடித்து வைக்கிறது. இப்போதைக்கு கரண்ட்டாக அப்படி தான் போயிட்டுருக்கு. வந்த ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் ஸ்கூல் அனுப்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கே வந்து கொஞ்சம் ரொம்ப லோன்லியாக இருக்கும். கொஞ்சம் அழுதேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி இவ்வளோ தனிமையாக இருக்கே. அங்கே ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, எங்கேயாவது வெளில போகிற மாதிரி இருந்ததுன்னா எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அந்த வீட்டில் வந்து அப்படி ஆளுங்க நிரம்பி இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் காலையில் எட்டு மணி ஆனால் எல்லாம் டான்னு போயிடுறாங்க. கரெக்டாக நாலரை மணி ஆனால் தான் எல்லாம் உள்ளே வராங்களா. அந்த பிட்வீன் அந்த கேப் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எம்டி ஸ்பேஸ் வந்து கொடுத்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் சொன்ன மாதிரி நான் அழுதேன், ரொம்ப லோன்லியாக இருந்துச்சு.
சித்துவும் வந்து பார்த்திங்கன்னா அதே மைண்ட் செட்டில் தான் இருப்பான் அப்படின்னு எனக்கு லேட்ரான் தான் ரொம்ப புரிய ஆரம்பிச்சுது. நம்ம பெரியவங்க, நமக்கு முப்பத்தஞ்சு வயசு கிட்ட ஆயிடுச்சு, நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது இடத்துல வந்து செட் ஆகிறதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்களும் அதே டைம் எடுத்துப்பாங்க. அப்படிங்கனால சரி நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் பிரிஸ்காக இருந்தால் தான் குழந்தைங்க வந்து அடாப்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நான் ரொம்ப பாசிட்டிவாக கொஞ்சம் அவங்களுக்கு வந்தாங்கன்னா அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு அப்படி இருக்கேன். சித்துக்கு இன்னும் சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து செட் ஆகலை. அங்கே ஃபஸ்ட்டு எப்படி பண்ணேன், எல்கேஜி அப்போ ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்கூல் போகிறப்ப எப்படி ரொம்ப அழுது ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணானோ அதே மாதிரி தான் காலையில் எந்திரிக்கிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா அழுகையோடு தான் எந்திரிப்பான். ஸ்கூல் போகிற வரைக்கும் பயங்கரமாக அழுது அடம் பிடிச்சி வேனில் தூக்கி போடுற மாதிரி தான் இருக்குது. ஹோப் வந்து சீக்கிரம் அடாப்ட் ஆயிடுவான்னு நினைக்கிறேன். அதுவே எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ ரொம்ப வந்து அவன் ஃபீல் பண்ணுறானோ, அவன் வந்து ரொம்ப வருத்தப்படுறானோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஆக்சுவலாக வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ணுறப்ப வந்து நான் சென்னையில் வரமாட்டேன் அப்படின்னு அழுதான். முடிஞ்ச உங்களுக்கு அந்த கிளிப்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக, அவன் அழும்போது நானுமே ஸ்கூலில் அழுதேன், ஐயோ என்ன இப்படி அழுகிறானே அப்படின்ற மாதிரி இருந்தது.
சரி, எங்கே ஸ்கூல் சேர்றதே சொல்லு. இங்கே இங்கே சென்னையில். ஏன் சாமி? அம்மா இங்கே தான் இருக்க போகிறேன். ம்.
நிறைய பேர் வந்து நம்ம ஊரில் நம்ம எடுக்கக்கூடிய vlogs வந்து மிஸ் பண்ணுவீங்க, அங்கே இருக்கக்கூடிய கிச்சன் அப்படின்னு மிஸ் பண்ணுவீங்க. நான் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ஊருக்கு வந்து போயிடுவேன். நான் போகிறப்ப கண்டிப்பாக அங்கே இருக்க அங்கே வந்து நான் உங்களுக்கு vlogs வந்து நான் எடுத்து போடுறேன். ஸோ ஆன் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாத மாதிரி இருக்கும். நானும் மிஸ் பண்ண மாட்டேன், நீங்களும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி உங்களுக்கு வந்து நான் vlogs வந்து கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து ஏன் ஃப்ரீக்வெண்ட்டாக vlogs போடலன்னு கேட்டிங்களா, ஒரு பெரிய ட்ரா ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்துட்டு இருந்தது, அதுதான் ரீசன். இதுக்கப்புறம் வரக்கூடிய vlogsல நான் எப்படி பேக் பண்ணேன், எப்படி வந்தோம் அப்படின்றதெல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த vlogல வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த vlogல வந்து நான் அட்மிஷன் போட வரப்போ வந்து நாங்கள் என்ன எப்படி வந்தோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு இதில் இன்க்ளூட் பண்ணுறேன், பாருங்கள். ஹோப் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நிறைய தைரியமான வார்த்தைகள்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். சரி, இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள் vlog-ஐ.
நாங்கள் அட்மிஷன் போடுறதுக்காக சென்னை வரப்போ நான் எடுத்த கிளிப் தான் நீங்கள் இதுக்கப்புறம் பார்க்க போகிறீங்க. வரும்போது பயங்கர கும்பலாக தான் வந்தோம். ரேவதிக்கோட ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தோம். வந்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து நதின் சித்துவுக்கு அட்மிஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சத்யா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து நல்ல ஒரு விருந்து வந்து கொடுத்துருந்தாங்க.
சரி.
சித்து வந்து நான் சொன்ன மாதிரி பயங்கர அழுகுங்க. அங்கே என்ட்ரன்ஸாக ஆக்சுவலாக எழுதலை. அதுக்கப்புறம் காரில் வந்து ஏதோ ஏசி வந்து ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க அண்ணாவும் அவங்களும். நாங்கள் வந்து அந்த டைமில் டீ காஃபிலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோவளம் பீச் வந்து போயிருந்தோம். கோவளம் பீச்சில் நல்ல ஒரு ஈவினிங் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நதின் சித்து சும்மாவே வந்து எப்போ பார்த்தாலும் அம்மா பீச் எங்கேயாவது பக்கத்தில் இருந்தால் போகலாமா போகலாமான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. டே திருச்செங்கோட்டில் எங்கடா பீச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். ஆனால் இன்றைக்கி நல்ல ஒரு ட்ரீட் அவங்களுக்கு. குழந்தைங்க நாலு பேருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மீன் கொஞ்சம் இறால்லாம் அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் சாப்பிட்டதோட குழந்தைங்க வந்து ரொம்ப பயங்கரமாக ஆசைப்பட்டாங்க.
இறால் இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர் ஜூ தான் வந்து இன்றைக்கி பிளானு. நாங்கள் வர வழியில் வந்து இந்த வீடு வந்து பார்த்தோம். இது ஒரு சீரியலில் வந்து வரக்கூடிய வீடு. என்ன சீரியல்னு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வீட்டை வந்து வெளியிலேருந்து பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து ஜூக்கு வந்து கிளம்பிட்டோம். ஜூக்கு போகிறப்பவே வந்து எல்லாமே ஃபுட்டு எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியே எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அவர் ஏற்கனவே வீடு வந்து எடுத்து தான் ஸ்டே பண்ணாங்க. அவ அவரோட யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே எடுத்து தான் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படிங்கிறனால எல்லா ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருந்தது. அதனால வந்து நீட்டாக வந்து ஹோம்மேட் ஃபுட்டாக வந்து நல்லா பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. ஏன்னா ஒன் வீக் தான் ஒன் வீக் வந்து இங்கே சென்னையில் இருக்கிற மாதிரி பிளான் அப்படிங்கிறனால எல்லா டைமும் வெளியில் சாப்பிட முடியாது இல்லைங்க, வயிறு கெட்டு போயிடும். அப்படிங்கிறனால எப்பப்பெல்லாம் முடியுதோ அந்த டைம் எல்லாமே வந்து நாங்கள் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். நான், ரேவதிக்காவோட ஃபேமிலி, அப்புறம் வந்து சத்யா அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு டைமு. கொஞ்சம் எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம் கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு. அப்புறம் அந்த சைக்கிள்னால ஒரு பயங்கரமான ஒரு சண்டை வந்தது. அட சைக்கிளும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கொண்டு போய் சைக்கிள் நம்ம ரெண்ட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே கொண்டு போய் விட்டுட்டு நடராஜா நடன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. முக்கியமாக குழந்தைங்க வந்து ஜூ வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் நடந்து நடந்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கால் வலி எடுத்துருச்சு, பயங்கர அலப்பாயிருச்சு. குழந்தைங்களும் வந்து அம்மா பசிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு இடத்த பார்த்து நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ தான் சாப்பிட வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் இன்றைக்கி வந்து என்ன ப என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறம் தக்காளி சாதம் இதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். நதின் சிது வந்து நினச்சிட்டாங்க நம்ம இப்போ Chennai trip வந்தோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் எப்போவுமே நம்ம சென்னையில் வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக வந்து அம்மா எனக்கு போர் அடிக்குது, இதுக்கு நம்ம அங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை தொக்கு இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ரேத்திகா பாதி சமைச்சாங்க, நான் கொஞ்சம் சமைச்சேன். எப்படி வந்து மேனேஜ் பண்ணி சமைச்சு சாப்பாடை கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழந்தைங்க நான் சொன்ன மாதிரி அந்த மான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட் ஆனானுங்க. நான் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டெருமை இதெல்லாமே பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது. நான் வந்து கண்டிப்பாக இங்கே சிங்கம் பார்க்கவே முடியாதுன்னு நினச்சேன். கரெக்டாக நாங்கள் இருக்கும்போது கரெக்டாக வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான ஒரு சத்தங்க, ஒரு மாதிரி கர்ஜனை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே இடத்துல போயிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிருச்சு. என்னை கேட்டால் நீங்கள் ஜூவில் வந்து உங்களால் நடக்க முடியும், குழந்தைங்களால நடக்க முடியும், டயர்டாக மாட்டாங்கன்னா நீங்கள் நடந்து போங்க. அப்படி இல்லைன்னா அங்கேயே வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஜம்முன்னு அதில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து ஏன்டா வந்து நடக்கிறது வந்து நம்ம சூஸ் பண்ணோன்னு ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த குழந்தைங்க வந்து அவ்வளோ சேட்டைங்க. ஒரு ஐஸ்கிரீம் கடையை பார்த்தா அங்கே ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்குறானுங்க. அப்பப்பான்னு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே வந்து பார்த்திங்கன்னா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மகாபலிபுரம் பீச் வந்து போயிட்டோம். ஏன்னா அந்த கோவளம் பீச் போகும்போது ரொம்ப இருட்டாயிருச்சுங்க. ரொம்ப கொஞ்ச நேரம் தான் விளையாட வச்சோம், அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் எங்களுக்கு வந்து பீச்சில் விடணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டுகிட்டே பசங்க வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பட் ஆனால் குழந்தைங்கள வந்து ரொம்ப தூரம் உள்ளே விடாதீங்க, நிறைய பேர் உள்ள வரைக்கும் போய் விளையாடுறாங்க. அது அவ்வளோ சேஃபானு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு பயங்கர பயமாக இருந்தது.
நெக்ஸ்ட் டே வந்து ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு வந்து நாங்கள் காசிமேடு காலையில் கொஞ்சம் நேரமாகவே வரலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து மீன்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடலாம், ஐஸ் பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம், மீன், இறால், நண்டு இதெல்லாமே எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே கிளம்பி வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே வந்தது வந்து த வேர்த் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குழந்தைங்க நாலு பேருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த போட் வர்றது, அங்கே வந்து மீன் வந்து ஏலம் விடுறது, இதெல்லாம் வந்து லைவாக வந்து பார்த்தாங்க. எப்படி வந்து மீன் பிடிச்சிட்டு வராங்க, மீன் வந்து வலையிலேருந்து எப்படி எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்காகவும் வாங்கிக்கலாம். அப்புறமேட்டு நீங்கள் வந்து அப்படியே ஏலமாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கூடையில் இருக்க இறால் வந்து நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் இது ஃபுல்லாகவே ஒரு ஒரு பெரிய கூடைங்க. இந்த இறாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. கொஞ்சம் சீப்பாகவும் எனக்கு பட்டுது. ஆனால் அவங்க சொன்னாங்க, இன்னும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரமாக வந்திருக்கணும், நீங்கள் ஒரு அஞ்சு மணி போலெல்லாம் வந்துட்டிங்கன்னா அப்போ வந்து இன்னும் பீக்காக இருக்கும், நிறையா இருக்கும் வெரைட்டி, நீங்கள் அப்போ வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் மொ மொதல் நாள் ஃபுல்லாக பீச்சில் ஆடிட்டு அப்புறம் காலையில் எந்திரிக்கவே முடியல. கொஞ்சம் நாங்கள் லேட்டாக தான் போனோம். நாங்கள் போகிறப்பெல்லாம் மணி ஒன்பது மணி மேலே ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே அப்போவுமே பார்த்திங்கன்னா ஏலம் விட்டுட்டு தான் இருந்தாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது நம்ம ஊரில் வெளியூர்லேருந்துலாம் வரீங்க, வந்துட்டு உங்களுக்குலாம் மீன் வந்து ரொம்ப பிடிக்கும்னா ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஏலம் எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து இறால், நண்டு, மீன் எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். நான் சொன்ன மாதிரி மீ நண்டு வாங்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அக்காவோட பெரிய பையன் நிதிஷ் தான். ஏன்னா அவனுக்கு நண்டுனா ரொம்ப பிடிக்கும். நண்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போதே பாத்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து ஐஸ் பாக்ஸ்லேயே பேக் பண்ணியும் கொடுக்குறாங்க. நம்ம ஐஸ் பாக்ஸ்க்கு வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்னா ஐஸ் போட்டு பேக் பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஏலம் விட்டுட்ருக்காங்க. அங்கே ஏலம் வாங்குற கடைக்காரங்களும் வந்து நிற்கிறாங்க. அப்புறம் நம்மள மாதிரி பீப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா போய் வாங்குறாங்க. பொதுமக்களும் போய் வாங்கிக்கலாம். ஒரு வழியாக வந்து மீன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்கிங்க்காக வந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படி இப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னரில் வந்து நாங்கள் பேக் பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு ஒரு தெர்மோகால் பாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வாங்கி அதில் ஃபுல்லாக ஐஸ் வந்து போட்டு அதிலே வந்து நீட்டாக வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. கவரில் போட்டு போட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து ஊருக்கு போகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் கரையாமல் இருந்தது. அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவங்க சொன்னாங்க, ஒரு வா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் எடுக்கவே தேவையில்லைங்க, நீங்கள் அப்படியே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அது கவலையே பட வேணாம், நீங்கள் வீட்டுக்கு ரெண்டு நாளில் போயிட்டிங்கன்னா கொண்டு போய் உள்ளே வச்சுக்கலாம், அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீட்டாகவே பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. வர வழியில் வந்து கார் வந்து சூப்பராக ஒரு டிராஃபிக்கில் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் இந்த சிக்னல்லையே நின்றுட்டு இருந்தோங்க. நின்றுட்டு பசங்களுக்கு வேறு பசி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எங்களுக்கு மணி போனதே தெரியல. அதுவே பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஐயோ இன்னும் மதிய சாப்பாடு கூட சாப்பிட்லையேன்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு மேலே பக்கத்தில் ஒரு ரோட் சைட் ஹோட்டல் இருந்தது. அங்கே போய் கேட்டால் சாப்பாடெலாம் காலிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹோட்டல், ஒரு பஞ்சாபி தாபா மாதிரி இருந்தது பக்கத்தில். அங்கே வந்து உட்காந்துருக்கோம் சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு. காருக்கு காவலாக வந்து அண்ணன் நாங்கள் வந்து விட்டுட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்னை வந்ததுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட கார் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு கார் எடுக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அண்ணனோட கார் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம், அவங்க எடுத்துகிட்டு வந்து விட்டுருந்தாங்க. இப்போ அண்ணனோட காரும் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டவுனு. அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பக்கத்தில் சர்வீஸ் சென்டர் கால் பண்ணி அவங்க வந்து டோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எனக்கு என்னடா வந்த சோதனை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒன்று நாங்கள் அன்னைக்கு ஊருக்கு கிளம்புறதா இருந்தது, மீன்லாம் வாங்கிட்டு ஊருக்கு கிளம்புறதா இருந்தது. அப்புறம் ஊருக்கு கிளம்ப முடியல. மறுபடியும் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. குழந்தைங்க எப்பவும் போல் வந்து மொபைல் பார்த்துட்ருக்காங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் டே வந்து ஆஃப்டர்நூன் போல் தான் வந்து கார் வந்து சர்வீஸ் முடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஊருக்கு கிளம்பி வந்தோங்க. வந்ததுக்கப்புறமேட்டு நான் உங்களுக்கு மீன் எப்படி இருக்குன்னு காட்டணும்னு நினச்சேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ்லாம் சுத்தமாக கரையவே இல்லைங்க, அப்படியே சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து நாங்கள் மீன்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி கார்லலாம் வரீங்க, ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்து ஒன்றா மீன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், முக்கியமாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் மீன்லாம் எடுத்து அழகாக வந்து க்ளீன் பண்ணி நான் வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். அப்போதைக்கு குழம்பு வைக்கிறதுக்குலாம் வச்சாச்சு. இப்படி தான் எங்களோட Chennai trip வந்து போச்சு. ஹோப் வந்து இந்த vlog வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல வந்து நான் எப்படி வந்து சென்னைக்கு வந்து நாங்கள் வரத்துக்காக வந்து பேக் பண்ணோம் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். Tata, bye, see you soon.